திரேதா யுகத்துக்கும் துவாபர யுகத்துக்கும் இடைப்பட்ட காலத்தில் அனைத்து ஆயுதங்களிலும் தேர்ச்சி பெற்ற ஜமதக்னியின் மகன் parasuram க்ஷத்திரியர்களின் அடுக்கடுக்கான அநீதிகளை சகிக்க முடியாமல் அவர்களின் குலத்தை அழித்தான். இந்த போரில் வதைப்பட்ட க்ஷத்திரியர்களின் இரத்தம் சேர்ந்து உருவான ஐந்து எரிகள் சமந்த பஞ்சகம், அதாவது குருசேத்திரம் என அழைக்கப்பட்டன. போரின் இறுதியில் parasuram கோபத்தால் வெல்லப்பட்டு அந்த எரிகளின் அருகில் நின்று தனது முன்னோர்களுக்காக அஞ்சலி செலுத்தினான். இதை அறிந்த முனிவர் ரிச்சிகர் மற்ற முனிவர்களுடன் பரசுராமனிடம் வந்து, ஓ பரசுராமா, பிருகு குலத்தின் வீரனே, உன் அஞ்சலியை ஏற்றுக்கொள்கிறோம். நீ அருள் பெற்றவன். உனக்கு பிடித்த வரம் ஒன்றை கேள் என்று ஆசீர்வதித்தார். அதற்கு parasuram, ஓ முனிவர்களே, என் அஞ்சலியால் நீங்கள் திருப்தி அடைந்திருக்கிறீர்களானால் இந்த போரின் காரணமாக எனக்கேற்பட்ட பாவங்கள் அழிய வேண்டும். மேலும் இந்த குருசேத்திரம் பக்தர்கள் வழிபடும் புனித தூய்மையான தலமாக உலகம் முழுவதும் புகழ் பெற வேண்டும் என்று வேண்டினான். முனிவர்கள் அது தெய்வீகமாகவே நடக்கட்டும் என வாழ்த்த பரசுராமனும் மன அமைதி அடைந்தான். அந்த நாளிலிருந்து சமந்த பஞ்சகம் குருசேத்திரம் ஒரு புனித தலமாக சிறப்பிக்கப்பட்டு வருகிறது.